உங்களை நான் நேசிச்சு 13 வருஷமா நான் உழைச்சதுக்கு கேஸ் கொடுத்து என்னை நீங்கள் உச்சத்தில் உட்கார வச்சிட்டீங்க. இந்த மாதிரி கட்சி தேவையே இல்லை. அவர் எல்லா விஷயமும் தெரிஞ்சும் பார்த்தும் பார்க்காமையும் எதுவுமே வந்து தெரியாத மாதிரி உக்காந்துக்கிறாருன்னா அப்போ நான் இதுல வந்து இருந்து எனக்கு வந்து என்ன சார் பிரயோஜனம் எனக்கு இதுல இருந்து? தலைவரே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை நீங்க இட்டுன்னு போய் உச்சத்துல வச்சிட்டீங்க. 13 வருஷமா நான் உங்களுக்கு உண்மையா இருந்ததுக்கு என்னை நீங்க இட்டுன்னு போய் உச்சத்துல வச்சிட்டீங்க. இது நானும் வந்து அவங்க மேல கம்ப்ளைண்ட் போட்டிருக்கேன். அதாவது முத முத என்னை தள்ளுனது வந்து சத்யா தான் தள்ளுறாரு. என்ன ஒரு வார்த்தை என்ன வந்து சாதி அடிப்படையில் ஒரு வார்த்தை சொல்லி என்னை தள்ளுறாரு. தள்ளும் போது தான் நான் அவர் நான் என்ன பண்றேன், என்ன ஏங்க தள்ளுறீங்க, ஏன் என்ன தள்ளுற, அங்க நான் கேட்கறதுக்கு எனக்கு பதில் சொல்லு, என்னை ஏன் தள்ளுறேன் நான் பண்ணும்போது எல்லா வீடியோ ஃபுட்டேஜ் வந்து மொத்தமே இருக்கு. எல்லா நியூஸ் சேனல்லையுமே எல்லா வீடியோ நீங்க பார்த்தாலே தெரியும், எல்லா வீடியோ இருக்குது. நான் வந்து அசிங்கமா பேசுனதாகவும் அங்கே நான் வந்து அவதூறாக பேசுனேன், ஒரு வார்த்தை கூட என் வாயில் அசிங்கமாக வரல. எல்லா வீடியோஸும் அதில் இருக்குது. இதில் நம்பி நான் இந்த கட்சி ஏக்கமாக வந்து நான் வந்து ஜாதி கட்சிக்கு நான் போகல. எனக்கு நான் இதுவரையில யாருக்கிட்டையுமே ஜாதி ரீதியாக பழகுனது கிடையாது. எனக்கு வந்து பொது கட்சி ஒன்று, என் தலைவர் விஜய் தான். அவருக்காக அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னு அவர் மேலே விரும்பி ஆசைப்பட்டு அந்த கட்சியில் நான் போனேன். நான் இதுவரையிலுமே வந்து இந்த விஷயம் தலைவருக்கு தெரில, ஆனந்த் சார் தான் பண்ணுறாரு, தலைவர் ஆனந்த் சார் தான் பண்ணுறாரு தான் நான் இதுவரையில நினச்சின்னு இன்னைக்கு என் மேலே ஒரு எஃப்ஐஆர் வந்து என் பேரில் மட்டும் கேஸை போட்டு எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து காவல்துறை வந்து என் பேர்ல மட்டும் தான் போட்டுக்கிறாங்க தவிர அதாவது வந்து நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து எஃப்ஐஆர் போடல. நீங்க போடுங்க, அதாவது நேர்மையா போடுங்க, எல்லாமே நேர்மையா செய்யுங்க. நான் வந்து சட்ட ரீதியா என்னவோ நான் அதை பாத்துக்கிறேன். என்னுடைய லாயர் அட்வொகேட் நான் வச்சு நான் பாத்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கேஸ்ன்றது வந்து ஒரு பொதுவா போடுங்க. என் மேல போட்ட மாதிரி என்னை யார் தள்ளுந்த அந்த வீடியோ இருக்குது. ஒரு நான் இதுவரையிலும் வந்து ஆரணியில் எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் வந்து நம்மளை கூப்பிட்டு விசாரிக்கும், காவல்துறை விசாரிச்சு தப்பா ரைட்டா உண்மையா பொய்யான்னு தான் எஃப்ஐஆர் போடும். எனக்கு கூப்பிடவே இல்லை. திடீர்னு பார்த்தீங்களா மறுநாள் உன் பேர்ல எஃப்ஐஆர் இருக்குது, உன் பேர்ல எஃப்ஐஆர், என்ன விஷயம், நான் என்ன தப்பு பண்ணேன், என்னோட உரிமை கட்சியில நான் இருக்கிறேன், நான் வந்து உறுப்பினராக இருக்கிறேன், கட்சியில் இருக்கிறேன், நான் வந்து போஸ்டிங்கோ பணத்துக்கோ இந்த இயக்கத்துக்கு வரல. அவர் மேல ஆசைப்பட்டு தலைவர் மேல ஆசைப்பட்டு வரேன். தலைவருக்கு எந்த விஷயமும் தெரியல, எந்த விஷயமும் தெரியலன்னு பேசினுக்கிறேன். இப்போ இவ்வளவு விஷயம் நடக்கும்போது 22ஆம் தேதி மூணு விஷயம் நடக்குது, மூணு சம்பவம் நடக்குது. ஆரணியில அதாவது ஆரணியில் என்னுடைய விஷயம் நடக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் நடக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல நடக்குது. ஆனந்த் சார் அவருக்கு வேண்டியவங்களை மட்டும் போய் பார்த்து ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு ஃபோனை பண்ணி தலைவர்கிட்ட கொடுக்குறாரு. அப்போ இந்த விஷயம் தலைவருக்கு தெரியலன்றது எப்படி நான் நம்ப முடியும்? இவ்வளோ விஷயம் அதாவது ஒரு கட்சியில் பை பை பைலா நான் சார் நான் தப்பே பண்ணிக்கிறேன் சார் கட்சியில், சரி நான் தப்பு பண்ணிட்டேன், அது என்ன தப்பு பண்ணாவது என்னை கூப்பிட்டு நீங்கள் கேட்கணும்ல, நீ என்ன தப்பு பண்ண, ஆமா நீ என்ன தப்பு பண்ணுப்பா, நீ வந்து கட்சியில் இல்லப்பா, இந்தாப்பா லெட்ரு. ஒரு டைம் சார் நான் வந்து 20 வருஷமா வந்து ஆரணியில் பார்க்குறேன் சார் அரசியல், நான் அங்கே நான் வந்து 20 வருஷமா ஆரணியில் பார்க்குறேன் சார் அரசியல். எந்த கட்சியிலுமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு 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 இதில் கட்சியில் இருக்கிறவன் மேலே பொய்யான கேஸ் கொடுத்து இன்னொரு அதே வந்து கட்சியில் இருக்கிறவங்க மேலே கேஸ் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டது எனக்கு தெரிஞ்சு இதுதான் சார் ஃபர்ஸ்ட், இதுதான் சார் ஃபர்ஸ்ட். இதுதான் உங்களுக்கு சொல்றாங்களா சார் கட்சியில்? அப்போ ஒரு கட்சி கூசல் வரும்போது என்ன பண்ணணும்? தலைமை கூப்பிட்டு என்ன உந்தினா பிரச்சனை, உந்தினா பிரச்சனை, ஏன் இங்க நடக்குது சார்? அதாவது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் மக்கள் இயக்கத்தில் தலைவர் யார் சார்? பாரதிதாசன். அவரை கூப்பிட்டாவது நீங்க கேட்கறது இல்லையா சார்? ஹரீஷ் யாரா ஒயிச்சுக்கிறானா, அவன் வந்து எப்பத்துல இயக்கத்துல இருக்கிறான், அவரையும் கேட்கறது இல்லை. ஏன் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க? எதுக்கு தான் இப்படி சாதி அரசியல் பண்றீங்க சார்? என்னுடைய வந்து மனக்குமுறல ஒன்னே ஒன்று பேசணும் சார் வந்தேன். இந்த அளவுக்கு என்னை வந்து கேஸ் போட்டு போட்டு வரலாம். இந்த கட்சியே எனக்கு வந்து அவசியம் இல்லை சார். எனக்கு இந்த கட்சியே எனக்கு வேணாம் சார். எனக்கு நான் வந்து அவருக்காக தான் சார் வந்தேன். அவர் எல்லா விஷயமும் தெரிஞ்சும் பார்த்தும் பார்க்காமையும் எதுவுமே வந்து தெரியாத மாதிரி உக்காந்துக்கிறாருன்னா அப்போ நான் இதுல வந்து இருந்து எனக்கு வந்து என்ன சார் பிரோஜனம்? எனக்கு இதுல நான் இருந்து என்ன சார் பிரோஜனம்? எனக்கு ஒரு யோசனை கிடையாது சார். நான் வந்து அவரை நேசிச்சு அவர் மேல அன்பா தான் சார் நான் அந்த கட்சிக்கு வந்தேன். ஆனால் தான் சார் வந்தேன். ஒரு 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 உறுப்பினருக்கு இந்த மாதிரி வந்து தாக்கல் வந்து பண்றாங்க, சாதி ரீதியா பண்றாங்கன்னா சரி சார், நான் என்ன சாதி ரீதியா நீங்க வந்து பண்ணல இல்ல, நீங்க வந்து சாதி ரீதியா செய்யல இல்ல, நீங்க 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 வந்து வயிற்றுங்களுக்கு தானே மொத்த பேருக்கு வந்து உறுப்பினர்கள்லாம் இது பண்ணி குத்துக்கிறீங்க, போஸ்டிங் குத்துக்கிறீங்க. ஏன்னா நீங்க இது பண்ணி கேளுங்க, கூப்பிட்டு கேளுங்க. உங்களுக்கு நான் உண்மையா 13 வருஷமா என்னுடைய வேர்வையை சிந்தி, என்னுடைய ரத்தத்தை சிந்தி உங்களுக்கு வந்து சாலை மறியல் பண்ணி நான் அங்க நான் வந்து ரோட்ல உக்காந்து அங்க வந்து உழைச்சதுக்கு இன்னும் வந்து என்ன வந்து இங்கே சார் நிக்க வைக்கலாம் கட்சியில? சொல்லுங்க சார், இங்க சார் நிக்க வைக்கலாம் சார்? ஒன்னே ஒண்ணு சார், என் மனசுல இருக்கிறது நான் வந்து ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சார். என்னன்னா தமிழ்நாட்டுல எல்லா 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 வந்து சமுதாய ஜனங்களும் வாழ்றாங்க சார். எல்லாருலயும் வந்து சமுதாயத்திலயும் ஒரு ஒரு தலைவர் வந்து அதனுடைய வந்து சமுதாயத்துக்காக இருக்கிறாங்க சார். அதாவது வந்து அந்த மாதிரி தலைவர் தேடுங்க சார். நெக்ஸ்ட் வர ஜெனரேஷன் இந்த மாதிரி சினிமா ஆக்டரை பார்த்து தயவு செஞ்சு சார் என்ன நீங்க வந்து ரோல் மாடல் எடுத்துங்க சார். இந்த வேணாம் சார். இது நான் நம்பி நம்ம தலைவர் அவர் மேல பாசத்தை வச்சு பணத்தெல்லாம் எரிச்சு ஒரு ஒரு விழா பண்ணி என்னை இட்டுன்னு வந்து கோர்ட்ல நிக்க வச்சுங்க சார் கட்சி. சார் தலைவர் என்னை உச்சியில வச்சிட்டார் சார். சூப்பர் சார். என்னை வந்து உச்சத்துல வச்சு அங்க நிக்க வச்சு வந்து அழகு பார்த்தார் சார் தலைவர். ரொம்ப ரொம்ப நன்றி சார் தலைவருக்கு. அதனால சார் என்னுடைய கோரிக்கை ஒன்னே ஒண்ணு சார். நான் ஒன்னே ஒண்ணு என்னுடைய கோரிக்கை என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல எல்லா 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 இவங்களும் வாழ்றாங்க சார். சமுதாயமும் எல்லாத்துலயும் வந்து சமுதாயத்திலயும் வந்து ஒரு ஒரு தலைவர் வந்து அவங்களுக்காக வாழ்றாங்க சார். அவங்களுக்காக வாழ்றாங்க சார். அதை நம்ம வந்து பாக்குறது இல்லை சார். நம்ம சினிமாவை பார்த்து நம்ம தலைவர் இடத்துல போயிடுறோம் சார். எனக்கு இந்த நிலைமை சார் 13 வருஷம் உழைச்சுன்னு இருந்த நிலைமை. என்னை பார்த்து இந்த நிலைமை வரக்கூடாது சார். உங்களுடைய தலைவர் யார் வேணும், யாரு கரெக்டான ஆள், உங்களுக்காக யாரு போராடுறான், உங்களுக்காக யார் பேசுறான், அவங்கள நீங்க வந்து தேர்ந்தெடுங்க சார். அவங்கள தேர்ந்தெடுத்து நம்மளுடைய வந்து இதை வந்து காப்பாத்துங்க சார் தமிழ்நாட்டை. இந்த அரசியல் வேணாம் சார், நம்மளுக்கு வேணாம் சார். ரொம்ப அக்குறமாகுது சார், அநியாயம் சார். என்னுடைய உரிமை கேட்கறது இல்ல, என் மேல கேஸ் பண்ணணுமா சார்? அப்போ என் உரிமை நான் கேட்கறேன். தலைமை ஆபீஸுக்கு வரேன், மன்ற ஆபீஸுக்கு வரேன், ஆரணி ஆபீஸ்க்கு போறேன், எல்லாத்துக்கும் போய் எனக்கு எந்த நியாயமும் கிடைக்காத தான் மீடியா கிட்ட போறேன். அப்போ மீடியா கிட்ட போந்து தப்புனா அப்ப என்ன நீங்க வந்து அதாவது நீங்க வந்து அதாவது வந்து ஜாதி அடிப்படையில் அழுத்தினே இருப்பீங்க. நான் வந்து அழுத்தினே போகணுமா சார்? இன்னத்துல சார் நான் வந்து குறையா இருக்கிறேன்? இன்னத்துல சார் நான் வந்து குறையா இருக்கிறேன்? எல்லாத்துலயும் வந்து தாழ்ந்துருக்கு. அங்க நான் வந்து எல்லாத்துலயும் வந்து உயர்ந்திருக்கேன் சார் நான்.
தலைவரே, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை நீங்க இட்டுன்னு போய் உச்சத்துல வச்சிட்டீங்க. 13 வருஷமா நான் உங்களுக்கு உண்மையா இருந்ததுக்கு என்னை நீங்க இட்டுன்னு போய் உச்சத்துல வச்சிட்டீங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.